அருந்ததியர் இடஒதுக்கீடை எதி எதிர்த்து தலைநகர் டெல்லியில் கிருஷ்ணசாமி போராட்டம் செய்வதாக தகவல் வந்திருக்கிறது. அதை நீங்கள் என்ன நினைக்கிறீங்க சார்?
முதலில் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் தான் ஒரு தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர் என்று கடந்த முப்பது வருடங்களாக பறைசாற்றி கொண்டிருக்கிறார். தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர் தன்னுடைய குரல் பாராளுமன்றத்தில் ஒலிக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் அவர் உண்மையாக செயல்பட்டால், நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் தென்காசி தொகுதியில் ஏன் ஜான் பாண்டியன் அவர்களை எதிர்த்து அவர் களங்காண வேண்டும், ஏன் போட்டியிட வேண்டும்? உண்மையிலே தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தின் மீது அக்கறை இருந்தால் தேவேந்திரகுல சமுதாயத்தின் மீது பிரதிநிதி பாராளுமன்றத்தில் சென்று அந்த மக்களுடைய கோரிக்கையை குரலாக பதிவு செய்ய வேண்டும் என்று சொன்னால் முதலில் தேவேந்திரகுல சமுதாய மக்கள் மீது அவருக்கு அக்கறை இருக்க வேண்டும். அவருக்கு அக்கறை இல்லாத காரணத்தினால்தான், அவருடைய வாக்கு வங்கி சரிந்து கொண்டே இருக்கின்ற காரணத்தினால்தான் தன்னுடைய வாக்கையும் தான் சார்ந்திருக்கின்ற சமூகத்துடைய வாக்கையும் கைப்பற்ற வேண்டும், நிரந்தரப்படுத்த வேண்டும் என்று நினைத்து கொண்டு அருந்ததியர் சமூக மக்களை தொடர்ந்து வன்மையாக வன்ம வன்மத்துடன் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். ஏன் அருந்ததியர் சமூக மக்கள் மீது அவருக்கு வன்மம்? தமிழ்நாட்டில் அவர் ஆதிக்க சாதி என்று சொல்லுகின்ற சமூகத்தின் மீது ஏன் அக்கறை வர மாட்டேங்குது என்பதன் பொருள் இல்லை பயமா? டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களுக்கு நான் நேரடியாக கேள்வி கேட்கிறேன். அருந்ததியர் சமூக மக்களை திட்டுவதும் திட்டி தீர்ப்பதும் வன்மம் செலுத்துவதும் அவர்களை கண்டு உங்களுக்கு பயம் இல்லையா? அல்லது அவர்கள் உங்களிடத்தில் சண்டைக்கு வர வேண்டும், அதன் மூலமாக நாம் அரசியல் ஆதாயம் தேட வேண்டும் நினைக்கிறீர்களா? நீங்கள் பதில் சொல்ல வேண்டும். தேவேந்திர குல சமுதாய மக்களும் பறையர் சமுதாய மக்களும் அருந்ததியர் சமூக மக்களும் தமிழ்நாட்டில் அண்ணன் தம்பிகளாக ஒன்றாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் தொடர்ந்து அருந்ததியர் சமூக மக்களுக்கு எதிராகவே செயல்படுகிறார். தமிழ்நாட்டில் செய்த அரசியல் காணாது என்று சொல்லி டெல்லிக்கு செல்கிறார். உச்சநீதிமன்ற தீர்ப்பை நீங்கள் மீண்டும் மீண்டும் குறை சொல்லிக் கொண்டு இருப்பதால் உச்சநீதிமன்றத்துடைய தீர்ப்பு உங்களுக்கு எதிராக வரும் என்பதை நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன்.